ஹலோ நண்பர்களே, நாம தினமும் பார்க்கற இந்த கார் பார்க்கறதுக்கு எவ்வளவு சிம்பிளா இருக்கு இல்லையா? ஆனா இதுக்குள்ள எத்தனை ரகசியங்கள், எத்தனை சிக்கலான பாகங்கள் ஒளிஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க வண்டி ஏன் ஓடுது? ஒரு பள்ளத்துல ஏறி இறங்கும்போது உங்களுக்கு ஏன் வழி தெரியறதில்ல? ஒரு கார்ல இருக்கிற frame, engine, transmission, suspension, electrical system இது எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய மாயாஜாலம் பண்ணுது. வாங்க, ஒரு காரின் உடற்கூறிய ரகசியங்களை, அனாட்டமிய உடைச்சு பார்க்கலாம். ஒரு காரை பெரிய பிரிவுகளா பிரிக்கலாம். உடல் மற்றும் ஃப்ரேம், இன்ஜின், ட்ரான்ஸ்மிஷன், சஸ்பென்ஷன் மற்றும் கண்ட்ரோல் சிஸ்டம். இந்த ஒவ்வொரு அமைப்பும் ஏன் முக்கியம்னு பார்க்கலாம். முதல்ல காரின் அசம்பிளிகள் மற்றும் பாகங்களை பார்க்கலாம். இப்போ பார்க்கறதுக்கு ரொம்ப சிக்கலா தெரியலாம். ஆனா கவலைப்படாதீங்க, நாம ஒவ்வொரு அமைப்பையும் ரொம்ப தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை முடிக்கும்போது ஒரு காரை நீங்களே ஓட்டி வந்த உணர்வு உங்களுக்கு வரும். ஆரம்பிக்கிறது உடல், பாடி. இதுதான் டிரைவர், பயணிகள் மற்றும் நம்மளோட சாமான்கள் எல்லாத்துக்கும் இடம் கொடுக்குது. இது எல்லா அலங்கார பொருட்களையும் உள்ளடக்கியது. அடுத்து வர்றது ஃப்ரேம். இதுதான் காரோட பிரதான தாங்கி அமைப்பு. மத்த பாகங்கள் எல்லாம் இதுல தான் இணைக்கப்படுது. இது இரண்டு வகையா இருக்கும். பாடி ஆன் ஃப்ரேம், பழைய எஸ்யூவி அல்லது லாரிகள் அல்லது யூனிபாடி கட்டுமானம். யூனிபாடி தான் ரொம்ப நவீனமானது. இது பாடி மற்றும் ஃப்ரேம் இரண்டு வேலையையும் ஒரே அமைப்பா செய்யுது. இதுதான் பெரும்பாலான நவீன கார்கள்ல இருக்கு. இது விபத்து நடக்கும்போது காரின் உறுதித்தன்மையையும் பயணிகளின் பாதுகாப்பையும் உறுதி செய்யுது. அடுத்த முக்கியமான சிஸ்டம் இன்ஜின். இத பொதுவாக கார்களின் முன்பகுதியில தான் இருக்கும். இன்ஜினோட வேலை ஒரு வகையான ஆற்றலை மெக்கானிக்கல் ஆற்றலா மாத்தி காரை நகர்த்துவதுதான். உள் எரி என்ஜின் தான் ரொம்ப பொதுவானது. இது பெட்ரோல் அல்லது டீசல் எரிபொருள் ஆற்றலை பயன்படுத்துது. இங்க நீங்க பாக்குறது ஒரு 4 சிலிண்டர் இன்ஜின். இதோட இயக்கச் சுழற்சி, ஆபரேட்டிங் சைக்கிள் 4 ஸ்ட்ரோக்குகளை கொண்டது. உள் இழுத்தல், அழுத்துதல், சக்தி வெளியேற்றுதல். இன்ஜினுக்குள்ள பல துணை அமைப்புகள் இருக்கு. இன்டேக் சிஸ்டம், எக்ஸாஸ்ட் சிஸ்டம், எரிபொருள் சப்ளை, கூலிங் சிஸ்டம்னு நிறைய. இந்த இன்ஜின் தான் மெக்கானிக்கல் வேலையை உருவாக்குது. இந்த சக்தி ஒரு சக்கரத்தின் மூலமா டிரான்ஸ்மிஷன் சிஸ்டத்துக்கு அனுப்பப்படுது. சமீப காலத்துல எலக்ட்ரிக் மற்றும் ஹைபிரிட் மோட்டார்கள் ரொம்ப பிரபலமாகிட்டு வருது. இது எரிபொருளுக்கு பதிலா பேட்டரி ஆற்றலை பயன்படுத்துது. டெக்னாலஜி வளர வளர இதுதான் எதிர்காலமா இருக்கும். டிரான்ஸ்மிஷன் இதுதான் இன்ஜினையும் ஓட்டுநர் சக்கரங்களையும் இணைக்குது. இதோட வேலை டார்க்கை ஓட்டுநர் சக்கரங்களுக்கு மாற்றுவதும் மற்றும் விநியோகிப்பதும். டிரான்ஸ்மிஷன்கள் கியர்பாக்ஸ் வகையை பொறுத்து மாறுகின்றன. மேனுவல் கியர்பாக்ஸ் கிளச் தேவை மற்றும் ஆட்டோமேட்டிக் கியர்பாக்ஸ் டிரைவர் கியர் மாற்ற தேவையில்லை.
வீல் டிரைவ் வகையை பொறுத்து டிரான்ஸ்மிஷன் அமைப்பு மாறும். இங்க நீங்க பாக்குறது முன்பக்க சக்கர ஓட்டுநர் அமைப்பு. இதுல கிளட்ச், கியர் பாக்ஸ், differential எல்லாமே ஒரே பெட்டிக்குள்ள இருக்கும். இன்ஜின் மற்றும் டிரான்ஸ்மிஷன் சேர்ந்த அமைப்பிற்கு தான் பவர் ட்ரெயின்னு பேரு. பின்புற சக்கர ஓட்டுநர் அமைப்புல ஒரு ப்ரொப்பல்லர் ஷாஃப்ட் இருக்கும். எல்லா சக்கர ஓட்டுநர் அமைப்புல டார்க்கை இரண்டு ஆக்சில்களுக்கும் அனுப்ப ஒரு டிரான்ஸ்ஃபர் கேஸ் இருக்கும். அடுத்தது சஸ்பென்ஷன் சிஸ்டம், சக்கரங்கள் மற்றும் டயர்கள். இதோட வேலை ரோட்ல வர்ற அதிர்வுகளை உள்வாங்கி டிரைவிங்க பாதுகாப்பாவும் வசதியாவும் மாத்துறது. சஸ்பென்ஷன்ல ஸ்ப்ரிங், ஷாக் அப்சார்பர், லிங்க்ஸ் மற்றும் ஆர்ம்ஸ் இருக்கும். பல கார் கம்பெனிகள்ல பிரபலமான மேக்பர்சன் ஸ்ட்ரட்ஸ் முன்பகுதியில பயன்படுத்தப்படுது. அடுத்து கார் கண்ட்ரோல் சிஸ்டம். இதுல steering system, braking system, engine மற்றும் டிரான்ஸ்மிஷன் கண்ட்ரோல்கள் அடங்கும். நவீன கார்கள்ல ECU ரொம்ப பெரிய பங்கு வகிக்குது. இது இன்ஜினின் செயல்திறனை தொடர்ச்சியா கண்காணிச்சு எரிபொருள் பயன்பாடு மற்றும் கியர் மாற்றங்களை சரியா நிர்வகிக்குது. கடைசியா எலக்ட்ரிக்கல் சிஸ்டம். இது இல்லைன்னா நவீன கார்களே இல்ல. இது மின்சாரத்தை சேமிக்கிறது, உருவாக்குறது, கடத்துறது, பயன்படுத்துறதுன்னு எல்லாத்தையும் செய்யுது. பவர் சோர்ஸ்கள் பேட்டரி மற்றும் ஜெனரேட்டர், பவர் கன்சியூமர்கள் ஹெட்லைட், ஸ்டார்டர் மோட்டார் மற்றும் கண்ட்ரோல் யூனிட்டுகள். வயரிங், ரிலே மற்றும் ஃபியூஸ் பாக்ஸ் எல்லாமே இதுல இருக்கு. அவ்வளவுதான் நண்பர்களே, ஒரு காரோட முக்கியமான பாகங்களை பார்த்துட்டோம். இப்போ உங்களுக்கு உங்க வண்டியை பத்தின ஒரு முழுமையான புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்க கார் ஏன் விசேஷமானதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கார் பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க அடுத்த வீடியோல பார்க்கலாம். எல்லோருக்கும் பாய்.